அடுத்த பாயிண்ட், சினிமாங்கிறதே ஒரு விஷுவல் மீடியம் தான். பேசாதே காட்டு அப்படிங்கிறது தான் அதன் அடிப்படையே. ஆனாலும் பல சக்ஸஸ்ஃபுல் டயலாக் ஓரியன்ட் படம் இங்கே வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் ஹாரர் ஜேனரை பொறுத்த வரைக்கும் டயலாக் ஓரியன்ட் அப்படிங்கிறதே சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகாத கான்செப்ட். இதோட சப்டிவிஷனாக காமெடியையும் சொல்லலாம். ஹாரர் காமெடி அப்படின்னு தமிழில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஜானர் இருக்குன்னாலும் பியூர் ஹாரர் ஜானரில் இது சுத்தமாக செட் ஆகாத கான்செப்ட். உதாரணமாக மாயா படத்தில் வர கமல் அப்படின்ற கேரக்டர் சில இடங்களில் நம்மளை சிரிக்க வச்சாலும் அது கதையோட ஓட்டத்தை கொஞ்சமும் பாதிக்காது. அது மட்டும் இல்லாமல் சோகம், ஹாரர் அப்படின்னு போயிட்டு இருக்கிற கதையில் ஒரு சின்ன ரிலாக்ஸிங் ஃபேக்டராக தான் அது அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி Yaavarum Nalam படத்துலையும் ஹீரோவுடைய ஃப்ரெண்டாக வர போலீஸ் கதாபாத்திரமும் இதே வகையை சேர்ந்தது தான். ஸோ காமெடி ஓவர் டைலாக் அப்படிங்கிறது பெருமளவுக்கு ஹாரர் படங்களை அவாய்ட் பண்ணணும். அடுத்த பாயிண்ட் ஜம்ப் ஸ்கேரி. நம்மளோட மூணாவது பாயிண்ட்லேயே ஹாரர் ஸ்டோரியில் ஜம்ப்ஸ்கேரிக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் ஜம்ப்ஸ்கேரியை தேவையான அளவு அங்கங்கே கனக்கச்சிதமாக பயன்படுத்துறது மூலமாக திரைக்கதையை என்கேஜிங்காக கொண்டு போக முடியும். சுருக்கமாக சொல்லணும்னா ஜம்ப்ஸ்கேரி மட்டுமே கதை கிடையாது, ஆனால் அது ஹாரர் படங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டூல். மாயாவும் யாவரும் நலமும் இந்த டூலை ரொம்பவும் கச்சிதமாக பயன்படுத்திய திரைப்படங்கள் தான்.